இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் பத்து. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல் உங்களை பிடித்துக் கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. ஒன்று தெசலோனிகர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். நமக்கு தேவன் அருளிச் செய்த மகத்துவமுள்ள சத்தியத்திற்காகவும் இதை காணக்கூடிய உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவையும் வைராக்கியத்தையும் கொடுத்ததற்காக மிகுந்த நன்றியை தேவனுக்கு ஏறெடுக்க கூடியவர்களாயிருக்க வேண்டும். இந்த கிடைத்தற்கரிய சத்தியத்தை பலரோடும் பகிர்ந்து கொள்ளும் பாக்கியத்திற்காக நன்றி பாராட்ட வேண்டும். அதே வேளையில் மகாநாளின் யுத்தத்திற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அறிவுக்கண்கள் திறக்கப்பட்டதினாலே உலகத்தின் போக்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிற மாறுதல்களை உன்னிப்பாக கவனித்து வர இருக்கின்ற மகிமையுள்ள மேசியாவின் ராஜ்யத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய இரட்சிப்பின் அதிபதியாகிய கிறிஸ்துவின் அதிகாரத்தில் இருக்கிற அறுப்பின் காலம் இன்னும் எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பதை நாம் அறியாதிருப்பதால் திருப்திப்பட வேண்டும். நம்முடைய நோக்கமெல்லாம் நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கிக் கொள்வதாகும். ரீபிரிண்ட் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒன் தெசலோனிக்கேயர் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் அதோட ரீபிரிண்ட் ஃபைவ் நைன் ஃபைவ் ஒன்ங்கிற ஒரு விளக்க உரை, இது ரெண்டையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
முக்கியமா நீங்க, அதாவது விசுவாசிகள், ஏன் இருள்ல இல்லனோ, அதனால அந்த நாள், அதாவது ஒரு குறிப்பிட்ட எதிர்கால நிகழ்வு உங்களை ஒரு திருடனை போல திடீர்னு பிடிக்காதுன்னு இது சொல்லுது.
சரி.
இது வந்து இப்போ இருக்கிற உங்க மனநிலைக்கும் செயல்களுக்கும் என்ன அர்த்தம் தருதுன்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த மூல உரைகளோட மையமே பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு நிலைதான். ஆனா இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த reprint five nine five one இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தோட விளக்க உரை. இது என்ன சொல்லுதுன்னா, இந்த விழிப்புணர்வுல இருந்து சில உடனடி செயல்கள் வரணும்னு அழுத்தம் கொடுக்குது.
ஓ.
ஆமா, இது வெறும் தத்துவார்த்தமா புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல.
அப்போ அந்த செயல்கள் எகழ்லன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதாவது இருள்ல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதோட விளைவு என்னவா இருக்கணும்னு அந்த ரீபிரிண்ட் சொல்லுது.
ம் முக்கியமா மூணு விஷயங்களை அது சொல்லுது. ஒன்னு, கடவுள் மேல ஒரு ஆழமான, அதாவது செயல்ல தெரியற மாதிரி ஒரு நன்றி உணர்வு இருக்கணும்.
சரி.
ரெண்டாவது, நீங்க பாக்கியம் பெற்றதா நினைக்கிற அந்த அழகான சத்தியம், அதாவது இந்த புரிதல், அதோட மதிப்பை உணர்ந்து அதை இன்னும் அதிகமா பாராட்டணும்.
ஓகே.
மூணாவதா, இந்த சத்தியத்தை மத்தவங்களுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு ஒரு தீவிரமான ஆர்வம், ஒரு ஊக்கம் காட்டணும்னு சொல்லுது. இது சும்மா இருக்கிறது இல்ல, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நிலை.
இது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். வெறும் அறிவு நிலை பத்தாது, செயலும் ஆர்வமும் வேணும்னு வருது. அதோட இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகா நாளின் யுத்தம் அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கணும்னு இந்த மூலவரை சொல்லுதே, அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்?
ஆமா, அதாவது சத்தியத்துக்கும் பொய்க்கும் இல்லனா தெய்வீக திட்டத்துக்கும் அதை எதிர்க்கிற சக்திகளுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத போராட்டம் மாதிரி.
ம்.
இத உணர்ந்து இப்போ நடக்கிற விஷயங்களை இந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும்னு அது சொல்லுது. இது நம்ம தனிப்பட்ட விழிப்புணர்வை ஒரு பெரிய அண்ட முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்தோட இணைக்குது.
அப்போ இந்த இப்போதைய விழிப்புணர்வு எதிர்காலத்தை பத்தின ஒரு பார்வையோடு இணைக்கப்படுதா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து இப்போதைய புரிதல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தோட இணைக்குது. அந்த ரீபிரிண்ட் சொல்ற மாதிரி கடவுளோட வார்த்தையால வழிநடத்தப்படுற விசுவாசத்தை வச்சு கடைசில ஒரு புகழ்பெற்ற விளைவை பாக்குறது.
அந்த விளைவு
அந்த விளைவுதான் மேசியாவோட ராஜ்யம்னா அடையாளம் காணப்படுது. ஆக நீங்க இப்போ விழிப்பா இருக்கிறது அந்த எதிர்கால நம்பிக்கையோட நல்லா பிணைஞ்சிருக்கு.
இங்கதான் காலத்தை பத்தி ஒரு கேள்வி வருது. இந்த அறுவடை வேளைன்னு சொல்றாங்கல்ல, அதாவது விசுவாசிகளை சேர்க்கிற காலம்னு, இது எவ்ளோ காலம் நீடிக்கும்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அந்த ரீபிரிண்ட் சொல்றது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நிச்சயமற்ற தன்மையை ஏத்துக்க சொல்ற மாதிரி இருக்கே.
ஆமா, இது ஒரு முக்கியமான கட்டம். இங்கே வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல இருந்து நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் கவனம் மாறுது.
சரி.
அந்த ரீபிரிண்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த முழு விஷயத்தையும் வழி நடத்துற மகா அதிபதி மேல முழு நம்பிக்கை வைக்கணும். அவர் வந்து தவறு செய்ய முடியாத அளவுக்கு ஞானம் உள்ளவர்னும் அவரோட திட்டம் சரியானதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
ம்.
அதோட ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்படுது. கடவுளை நேசிச்சு அவரோட நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டவங்க தங்களோட அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்த காலிங் அண்ட் எலெக்ஷன் ஷோர் முயற்சி செஞ்சா அவங்க அனுபவிக்கிற எல்லாமே கஷ்டமானது கூட கடைசியில நல்லதுக்காகலாம் மாறும்.
ஆக மொத்தம் நாம இதுவரைக்கும் பார்த்ததை தொகுத்தா முக்கிய செய்தி இதுதானா? உங்க இப்போதைய நிலைய இருள்ல இல்ல புரிஞ்சுக்கங்க, அதுக்கேத்த மாதிரி நன்றியோடையும் ஆர்வத்தோடையும் செயல்படுங்க.
ஆமா,
அதே நேரம் முழு கால அட்டவணை தெரியலனாலும் அந்த செயல்முறை மேலையும் அதோட தலைவர் மேலையும் நம்பிக்கை வைங்க. உங்களோட தனிப்பட்ட அழைப்பை உறுதி செய்யறதுல கவனமா இருங்க. இது ஒரு தொடர்ச்சியான முயற்சி மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு சமநிலைன்னு சொல்லலாம். இப்போதைய பொறுப்புணர்வுக்கும் எதிர்காலம் பத்தின நம்பிக்கைக்கும் காலம் தெரியாதப்பவும் இருக்கிற பொறுமைக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ்.
ஆமா.
இது வந்து தனி நபரோட ஆன்மீக பயணத்தை ஒரு பெரிய வரலாற்று ஓட்டத்தோட பகுதியா பார்க்க உதவுது.
அப்போ இதெல்லாம் உனக்கு, அதாவது கேக்குற நீங்களுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது? இந்த மூல உரைகள் சொல்றது ஒரு குறிப்பிட்ட மனநிலைய, அதாவது தகவல் அறிந்து விழிப்பா இருக்கிறது, செயல்ல நன்றி காட்டுறது, சத்தியத்தை மத்தவங்களுக்கு சொல்றதுல ஆர்வம் காட்டுறது, அப்புறம் எப்ப முடியும் தெரியலன்னாலும் ஒரு பெரிய திட்டத்துல அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறது.
இது வந்து தனிப்பட்ட ஆன்மீக வாழ்க்கைய மகாநாளின் யுத்தம்னு சொல்ற அந்த பெரிய போராட்டத்தோடையும் மேசியாவோட ராஜ்யங்கிற அதோட எதிர்பார்க்கப்படுற முடிவோடையும் இணைக்குது. சொல்லப்போனா ஒரு பெரிய நோக்கத்தோட நீங்க ஒரு பகுதியா இருக்கீங்கன்னு உணர வைக்குது.
சரி, இறுதியா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. எதிர்கால நிகழ்வுகளோட சரியான நேரம் தெரியாமலேயே திருப்தியாவும் நம்பிக்கையோடயும் இருக்கணும்னு இந்த உரை சொல்லுது இல்லையா?
ம்.
இந்த மாதிரி நிச்சயமற்ற தன்மை இருக்கும்போது வர்ற நம்பிக்கை நம்ம இன்னைய வாழ்க்கையோட மத்த பகுதிகளில், உதாரணமா வேலை, உறவுகள், திட்டமிடுதல், இதிலெல்லாம் நம்ம தகவல்களையும் நிச்சயமற்ற தன்மையும் கையாள்ற விதத்தோட எப்படி பொருந்துது, இல்ல வேறுபடுதா? இது யோசிக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம்.